Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி paruppu kuzhambu சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் paruppu kuzhambu செய்து கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி பருப்பு குழம்புனால இந்த மாதிரி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ paruppu kuzhambu செய்கிறதுக்கு குக்கரில் நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பருப்பை நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பருப்பை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட பத்து பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதோட வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராமுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா இந்த paruppu kuzhambu ரொம்ப ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் அதோட பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் சேர்த்து பருப்பு வேக வைக்கும்போது பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரம் நல்லா வெந்து வந்துடும். அதே மாதிரி பருப்பு பொங்கி பொங்கி வரும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வராதுங்க. இப்போ இது கூட முழுகிற அளவுக்கு தண்ணி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃபில் தாங்க இருக்குது. குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. அஞ்சு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக மசிஞ்சிருச்சு. ஒரு வாட்டி இது போல் மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ பருப்பு இருக்கட்டும். இப்போ இந்த பருப்பு குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் நெய் நெய் சேர்த்து paruppu kuzhambu செய்யும்போது நல்லா ருசியாக இருக்கும். கட்டாயம் நெய் இருந்தால் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். இது கூடவே வரமிளகாய் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நீட்டு மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூட கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்க்குறேன். இதில் sambar பொடி ஒரு டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். sambar பொடி அதிகம் காரம் இருக்காதுங்க. அதுக்காக தான் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம பருப்போட கடைஞ்சி வச்ச பருப்போட சேர்த்துருக்கேன் தாளிப்பு கலவையை. இது கூடவே பருப்பு வந்து நல்லா கெட்டியாக நம்ம வேக வச்சோம் பார்த்திங்களா, அது கூட ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிப்பு கலவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேவைக்கேற்ப உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மிலே விட்டு நல்லா பருப்பு குழம்பை கொதிக்க வச்சுருக்கேன். அதேமாதிரி paruppu kulambu பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்கும். paruppu kulambu கொதிக்கும் போது நல்லா கனமான பாத்திரத்தில் கொதிக்க வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்குங்க. இப்போ நம்மளுடைய paruppu kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு மல்லித்தழை சேர்த்து சுட சுட பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் paruppu kulambu செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட பூரியோட இந்த பருப்பு குழம்புக்கு அவ்வளோ ருசிங்க. எத்தனை பூரி வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இட்லி, தோசை, அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல், மெதுவடை, சாதம், இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த paruppu kulambu வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.